அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். பசி தூக்கம் யாவையும் மறந்தது போல் பல் உயிர்களும் எதையோ எண்ணி ஏங்கி பார்த்திருத்தலும், மலர்களும் கூட சோர்ந்து போய் மண்ணிலே சரிந்து வீழ்ந்து கிடத்தலும். பாடல் எண் 758. பாதையில்தான் பல்லுயிரும் பசி தூக்கம் மறந்தவை போல் ஏதையோ தாம் எண்ணி ஏங்கி எங்கோ பார்த்திருந்தனவி. காதல் செய் மலரினமும் கண் சோர்ந்தே சரிந்தனவி. வேதனையின் உளத்தினையே விளக்கு படம் வரைந்தனவி. இதுவே 758வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பாதையில்தான் பல்லுயிரும் பசிதூக்கம் மறந்தவை போல் என்ற முதல் வரிக்கான விளக்கம். அயோத்தி நகரத்து வீதிகளிலே பரதன் பயணம் செய்த அந்த நேரத்திலே, அந்த பாதையிலே, அவனுடைய வழிப்பாதையிலே இருபுறத்திலும் அவன் கண்ட பல வகையான உயிர்களும் தமது பசி தூக்கம் யாவற்றையும் மறந்து, தங்களுடைய செயல்களையும் வேலைகளையும் மறந்து, தாம் உட்கார்ந்த இடத்திலே அசையாமல் அவ்வாறே உட்கார்ந்த வண்ணம் எங்கோ தூரத்தில் வெறித்து பார்த்தவை போல் இருந்தன. ஏதையோ தாம் எண்ணி ஏங்கி எங்கோ பார்த்திருந்தனவே. ஏதோ தாம் கொண்ட உள்ள துயரை எண்ணி அந்த துயரத்தின் காரணத்தால் வேதனை அடைந்து போய் எங்கோ தூரத்தில் வெறித்து பார்த்திருந்த வண்ணம் காட்சியளித்தன. காதல் செய் மலரினமும் கண் சோர்ந்தே சரிந்தனவே. எப்போதுமே வண்டுகளிடம் தங்களுடைய காதலை தங்கு தடையின்றி தொடர்ந்து செய்து வந்த மலர் இனங்களும் கூட தாம் கொண்ட துன்பத்தின் காரணத்தால் அவ்வாறு காதல் செய்யாமல் கண்களை மூடிக்கொண்டவாறே உள்ளத்திலே சோர்வு ஏற்பட்டு மண்ணிலே சரிந்து வீழ்ந்த வண்ணம் அந்த மலர்களும் காட்சியளித்தன. வேதனையின் உளத்தினையே விளக்கு படம் வரைந்தனவே. அவ்வாறு விலங்குகள் மற்றும் உயிரினங்கள் யாவுமே தாம் கொண்ட வேதனையை விளக்கி காட்டுமாறு அவ்வாறு அந்த அயோத்தி நகரத்திலே பரதன் பார்த்த பல்வகையான உயிரினங்களும் தாம் கொண்ட வேதனையை படம் வரைந்து விளக்குவது போல் விளக்கி காட்டியவாறே துன்பத்துடன் காட்சியளித்தன. இதுவே 758வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தில் 759வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.